தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறும் கட்சிகள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுக பாஜக கூட்டணி, இந்த கூட்டணி ஒரு மெகா கூட்டணி, வலுவான கூட்டணி என்று பார்க்கப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு வேப்பங்கொட்டையாக இருக்கிற ஓ பன்னீர்செல்வம், இவர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். ஓபிஎஸ் தன்னுடைய கூட்டணிக்கு வரக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி விரும்புகிறார். தெளிவாக பாஜகவிடம் கூறிவிட்டார். நேற்றைய தினம் பிரதமர் மோடியை சந்திக்க, தமிழகம் வந்த மோடியை சந்திக்க நேரம் கேட்டிருந்தார் ஓபிஎஸ். ஆனால் ஓபிஎஸ்க்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அதே போன்று டிடிவி தினகரன், இவரையும் கூட்டணிக்கு வரக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி நிபந்தனை விதித்துள்ளார். ஆகவே அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் மற்றும் அதிமுக தொண்டர் உரிமை மீட்புக் குழு அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து விலகுவது முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதே போன்று புரட்சி பாரதம் என்ற கட்சி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இருந்தது. தற்பொழுது புரட்சி பாரதம் கட்சி பாஜகவில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்திருப்பதால் புரட்சி பாரதம் விலகுகிறது. அதே போன்று புதிய தமிழகம் கட்சியை கூட்டணிக்குள் கொண்டு வர எடப்பாடி பழனிசாமி விரும்புவதால் புதிய தமிழகம் கட்சிக்கு எதிர்க்கட்சியாக திகழ்கிற ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து விலகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏறத்தாழ இந்த நான்கு கட்சிகள் அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து விலகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நான்கு கட்சிகளும் அதிமுக கூட்டணியில் இருந்தால் அதிமுகவுக்கு தான் பலன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் தங்களுடைய கூட்டணிக்கு இருக்கக்கூடாது என்று நிபந்தனை விதித்துள்ளார். மேலும் தேமுதிக அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருமா, தமிழக வெற்றிக் கழகம் பக்கம் செல்லுமா என்பது இன்னும் கணிக்க முடியவில்லை. ஆகவே எடப்பாடி பழனிசாமியால் மெகா கூட்டணி அமைக்க முடியுமா என்றது கேள்விக்குறியாகியுள்ளது. பாஜகவால் அனைவரையும் அரவணைத்து செல்ல முடியுமா என்பதும் கேள்விக்குறியாக உள்ளது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சி இரண்டு கட்சிகள் மட்டும் வந்தால் போதும், கூடுதலாக பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் இருந்தால் போதும் என்று நினைக்கிறார். ஆனால் தமிழக வெற்றிக் கழகமும் நாம் தமிழர் கட்சியும் அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆக அதிமுக மெகா கூட்டணி அமைக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியாக உள்ளது.